அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். ரொம்ப விசேஷமான ஒரு நாள் இன்னைக்கு அப்படின்னு சொல்லலாம். ஆஷாட நவராத்திரியின் ஆரம்ப திருநாள் இந்த சனிக்கிழமை ஆறு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப விசேஷமாக கோலாகலமாக நவராத்திரி நாயகின்னு சொல்லக்கூடிய வாராகி, ஆஷாட நவராத்திரியின் நாயகின்னு சொல்லக்கூடிய வாராகியை வந்து அடுத்து ஒரு பதினைந்து நாட்கள், மன்னிக்கவும் அடுத்து ஒரு ஒன்பது நாட்கள் பார்த்தீங்கன்னா அம்பாளை வந்து அப்படியே கொண்டாட போகிறோம். அம்பாளுக்கு உரிய ஒரு நாள் திருவிழா அப்படின்னே சொல்லலாம் இந்த ஒன்பது நாட்களையும். அதாவது இந்த ஆறாம் தேதியிலிருந்து பதினைந்தாம் தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆஷாட நவராத்திரி நாட்கள். ஆஷாட நவராத்திரியின் நாயகி அப்படின்னு சொல்லக்கூடிய வாராகியை வந்து கொண்டாடக்கூடிய ஒரு விசேஷமான ஒரு நாள் அப்படின்னு சொல்லலாங்க. எல்லாருமே பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து வராகியை கொண்டாடாத ஒரு நாளே இல்லை அப்படின்னு தான் சொல்லலாம். அவ்வளோ விசேஷமான ஆஷாட நவராத்திரி நாயகியான வராகியை வந்து நம்ம எவ்வாறெல்லாம் வழிபாடு செய்யலாம் இந்த ஒன்பது நாட்களில். குறைந்தபட்சம் ஒரே ஒரு தீபத்தை மட்டுமாவது இந்த ஒன்பது நாட்களும் முடிந்தால் ஏற்றி வைத்து, இல்லை ஒரே ஒரு நாள் மட்டுமாவது இந்த ஆஷாட நவராத்திரியில் நம்ம ஏற்றக்கூடியது ரொம்ப விசேஷமான ஒரு அற்புதமான வழிவாய்ப்பாக அமையும்னு சொல்லக்கூடியதாக இருக்குது. வருடத்தின் ஒவ்வொரு மாதத்திலும் வரக்கூடிய அமாவாசை முதல் நவமி வரையிலா இருக்கக்கூடிய அந்த திதிகள் வந்து அம்பிகைக்கு உரிய ஒரு நாள் அப்படின்னு சொல்லுவாங்க. பனிரெண்டு மாதங்களுக்கும் பனிரெண்டு விதமான நவராத்திரிகள் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த விசேஷமான பன்னிரெண்டுலும் பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமானது நான்கே நான்கு நவராத்திரிகள்னு சொல்லுவாங்க. அந்த நான்கு நவராத்திரியில ரொம்ப முக்கியமானது அப்படின்னா அது இந்த ஆஷாட நவராத்திரியை சொல்லுவாங்க. ஆனி மாசத்துல சந்திரமான கால கணித முறையில பார்த்தீங்கன்னா ஆஷாட மாதம் தொடங்கும்னு சொல்லுவாங்க. அது இன்னையிலிருந்து தான் ஆஷாட நவராத்திரி வராகி தேவிக்கு உரியதாகவே சொல்லக்கூடியதா இருக்கும். வாராகி தேவியின் ரூப தியான ஸ்லோகம் அம்பிகையின் கரங்கள்ல விவசாயத்திற்கு ஏற்ற ஏர்கருவியும் உலக்கையும் கொண்டு அருள்வதாகவே சொல்றாங்க. இப்படி வராகியை பத்தி நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். வாழ்க்கையில ஏற்படக்கூடிய எதிர்ப்புகளை நீக்கக்கூடியவள், விவசாயம் சம்பந்தமான தொழில்கள்ல லாபம் பெருக அருள் புரியக்கூடியவங்க, வீடு நிலம் சம்பந்தமான விஷயங்கள்ல வெற்றிகளை கொடுக்கக்கூடியவங்க, இல்லம் அப்படின்னு சொல்லக்கூடிய வீட்டுல தன தானியங்கள் நிறைந்திருக்க செய்யக்கூடியவங்க. மிக விரைவில் பார்த்தீங்கன்னா நமது இல்லத்தில் குடிகொண்டு நமக்கான அருள் ஆசியை வழங்கக்கூடியவங்க தான் இந்த வராகி அப்படின்னு சொல்லலாங்க. ஒவ்வொரு நாட்களுமே விசேஷம்தான் வராகியை வழிபாடு செய்ய. அதுலேயும் இந்த ஒன்பது ராத்திரி ரொம்ப முக்கியமானதுன்னு சொல்லக்கூடியதாக இருக்கு. ஆஷாட நவராத்திரியில தேவியை வழிபாடு செய்யறது அப்படின்றது ரொம்ப அற்புதமானது. வளமான வாழ்க்கைக்கு நமக்கு அருள் புரியக்கூடிய ஒரு நாள் அப்படின்னே சொல்லலாங்க. சரி, இந்த ஆஷாட நவராத்திரியான ஒன்பது நாட்களில் நம்ம என்ன செய்யணும், எந்த மாதிரியான வழிபாடுகள் செய்யணும்? ஒரே ஒரு தீபம் சொல்லியிருந்தேன் இல்லையா, அந்த ஒரு தீபம் வந்து நம்ம எப்படி ஏற்றி வழிபாடு செய்யறது அப்படின்றத பார்ப்போம்.
இது வரைக்கும் உங்களுக்கு இந்த ஆஷாட நவராத்திரி பற்றி எதுவுமே தெரியல அப்படின்னா கூட சரி, இந்த பதிவை பார்த்த கணத்திலிருந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வராகியை நினைத்து மனசில் வந்து அவங்கள பற்றின பிரார்த்தனைகளை நீங்கள் பலமாக வச்சுக்க ஆரம்பிச்சிருங்க. சுத்தமாக இருக்கிறது ரொம்ப நல்லது. நாமும் சரி, வீடும் சரி, நம்மை சுற்றி இருப்பவங்களும் சரி, அதை முதல்ல பார்த்துக்கோங்க. பூஜை அறையில் ஒரே ஒரு தீபம், வராகியோட படமோ விக்கிரகமோ இருந்துச்சு அப்படின்னா எடுத்து வச்சு மறந்துடாமல் தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய தவறாதீங்க. ஆஷாட நவராத்திரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒன்பது நாட்களில் வரக்கூடிய பஞ்சமி நாள் ரொம்ப முக்கியமானதாக இருக்கிறதுனால எந்த ஒன்பது நாட்களில் ரொம்ப உங்களுக்கு எல்லா நாளும் வழிபாடு செய்ய முடியல அப்படின்னா கூட பஞ்சமி அன்னைக்கு மட்டுமாவது மறந்துடாமல் தேவியை நினைத்து பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அது எந்த நாள் அப்படின்றத நான் சொல்கிறேன். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பல் பெல் பட்டன் இருக்கும் இல்லையா, அதையும் வந்து டேப் பண்ணிக்கோங்க. அன்னை வாராகி விரத வழிபாட்டுக்கு ரொம்ப உகந்தது பஞ்சமின்னு சொல்லுவாங்க. இந்த நாளில் செய்யக்கூடிய வேண்டுதல்கள் அனைத்தும் அப்படியே நமக்கு நடக்கும் அப்படின்றது பிரம்மாண்ட புராணத்திலேயே எழுதியிருக்காங்களாம். வசந்த நவராத்திரி, ஆஷாட நவராத்திரி, சாரதா நவராத்திரி, ஷியாமலா நவராத்திரி அப்படின்னு சொல்லி நான்கு நவராத்திரிகளில் ஆஷாட நவராத்திரி மிகவும் விசேஷமானதாகவே சொல்லக்கூடியதாக இருக்குது. ஆஷாட மாதம் அப்படின்றது சந்திரனை அடிப்படையாக கொண்ட ஒரு மாதங்களில் ஒன்று அப்படின்னே சொல்லலாம். இந்த மாதம் நம்ம இந்த ஒரு ஒன்பது நாட்களில் பார்த்தீங்கன்னா அசைவத்தை தவிர்த்துட்டு வராகியை நினைத்து பிரார்த்தனை பண்ணி அவங்களுக்கு பிடித்த நைவேத்தியங்களை சமைத்து வைத்து அவங்கள வந்து வழிபாடு செய்யணும். அவங்களுக்கு என்ன நைவேத்தியம் பிடிக்கும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அம்பாளுக்கு வந்து கிழங்கு வகைகள்னா ரொம்ப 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 பிரியமானதுன்னு சொல்லுவாங்க. அழகாக ஒரு தீபம் ஏற்றி வச்சுட்டு அம்பாளுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம கிழங்கு வகைகள் ஏதாவது இருந்துச்சுனாலும் எடுத்து வச்சு நம்ம நைவேத்தியம் பண்ணிடலாம். அவிச்சிட்டு உப்பு போடாமல் அப்படியே வச்சு நைவேத்தியம் பண்ணுறது. கிழங்குலாம் கிடைக்கிறது இல்லைங்க அப்படின்னா பஞ்சபாத்திரத்தில் நீர் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பஞ்சபாத்திர நீர் சேர்த்துட்டு அந்த நீரில் வந்து நம்ம அவங்களுக்கு வந்து பிடிச்ச அந்த பானகம் தயார் பண்ணி எடுத்து வைக்கிறது, நீர்மோர் கலந்து வைக்கிறது, இதெல்லாம் கூட பார்த்தீங்கன்னா அம்பாளுக்கு ரொம்ப எளிமையான முறையில் பார்த்தீங்கன்னா அது நைவேத்தியமாக அமையும். அதனால் அந்த மாதிரியான நைவேத்தியம் தயார்படுத்தி அம்பாளுக்கு ஒன்பது நாட்களும் பார்த்தீங்கன்னா மனம் குளிர வந்து அவங்கள வந்து ஆராதிக்கிறது வாழ்க்கையில் மிகப்பெரிய ஏற்றத்தை உங்களுக்குள்ள நிச்சயமாகவே ஏற்படுத்தும். வாராகி அம்மன் வந்து சப்த மாதர்களில் ஒருத்தர்னு சொல்லுவாங்க. கிராமங்கள் பக்கம் பார்த்தீங்கன்னா எல்லா கோவில்கள்லையும் சப்த மாதர்கள் இருப்பாங்க. காரணம் வந்து சப்த மாதர்களும் மனித வாழ்க்கைக்கும் பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் வந்து ஒன்றா இருக்குன்னு சொல்லுவாங்க. தஞ்சை பெரிய கோவிலில் கூட பார்த்தீங்கன்னா இந்த ஆஷாட நவராத்திரி ரொம்ப விசேஷமாக கொண்டாடுவாங்க. தஞ்சை ஆலயங்கள் போகக்கூடிய சந்தர்ப்பம் கிடைச்சவங்க கண்டிப்பாக போய் வராகியை மனதார வழிபாடு பண்ணிட்டு வாங்க. அன்னைக்கு இந்த ஒன்பது நாட்களில் நவதானியங்கள் கொண்டு அலங்காரம் பண்ணுவாங்க. தேங்காய் பூ கொண்டு அலங்காரம் பண்ணுவாங்க. சந்தன அலங்காரம், குங்கும அலங்காரம்னு சொல்லி அம்பாளுக்கு ரொம்ப விசேஷமான அலங்காரங்கள்லாம் இந்த ஒன்பது நாட்களும் பார்த்தீங்கன்னா அவ்வளவு சிறப்பாக இருக்கும். போய் கண்ணார பார்த்துட்டு வாங்க. வாராகியை விரதமிருந்து வழிபட உகந்த ஒரு திதி அப்படின்னா அது பஞ்சமின்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு மாசமும் வளர்பிறை தேய்பிறைன்னு சொல்லி ரெண்டு காலங்கள்லையும் பார்த்தீங்கன்னா வராகியை வழிபாடு செய்ய ஆஷாட நவராத்திரியில பஞ்சமி திதி ரொம்ப முக்கியமானதாக வரும். இந்த பஞ்சமி நாளை தவற விடாதீங்க.
நாட்டு மருந்து கடை பக்கத்தில் இருந்துச்சுன்னா நவதானியம் வாங்கிக்கோங்க. அந்த நவதானியத்தை வந்து ஒரு தட்டில் பரப்பிட்டு அதுக்கு மேலே ஒரு விளக்கு வைத்து தீபம் ஏற்றுவது அப்படின்றது ரொம்ப நல்லது. ஆஷாட பஞ்சமி பூஜன பிரியாயை நம அப்படின்றத ஒரு வரி மந்திரத்தை மறந்துடாமல் சொல்லி இந்த தீபத்தை ஏற்றி வச்சிருங்க. அவ்வளோதாங்க. எந்த வழிபாட்டுக்குமே சரி நம்பிக்கை ரொம்ப முக்கியம்னு சொல்லுவாங்க. நம்பிக்கையோடு வராகியை நம்ம கொண்டாடிட்டோம் அப்படின்னாலே போதும், நமது குறைகளை காக்க குறைக்க நிச்சயமாக ஓடோடி அருள் புரிவார்கள் வாராகின்னு சொல்லலாங்க. பூஜை வந்து நம்ம செய்யும் பொழுது நமக்கான ஒரு மன அமைதி, ஆரோக்கியம் நிச்சயமாக தேவை இல்லையா? ஸோ நீங்கள் சுத்தபத்தமாக இருந்துட்டு காலையில் விரதம் இருக்கிறோன்ற பேரில் சாப்பிடாம எதுவும் நம்ம சமைக்காமல் பூஜை பண்ணுறதை காட்டிலுமே சமைச்சு குழந்தைங்களுக்கு வீட்டில் இருக்கவங்களுக்கு கொடுத்துட்டு நம்ம நீராகாரம் மாதிரி எடுத்துக்கிட்டு தாராளமாக விரதம் இருந்து அம்பிகையினுடைய அருளை வந்து பெறுவதற்கு தாராளமாக நீங்கள் வழிபாட்டு முறைகளை மேற்கொள்ளலாம். அன்னைக்கே பஞ்சமி அப்படின்னு ஒரு திருநாமமே இருக்குது. அதற்கு பஞ்சமி திதிக்கு உரியவள் அப்படின்னும் பஞ்சம் போக்கக்கூடியவர்கள் அப்படின்னு ஒரு பொருள் இருக்குங்க. அப்படிப்பட்ட அற்புதமான பஞ்சமி இந்த வராகியோட ஆஷாட நவராத்திரியில வரக்கூடிய அந்த ஒரு நாளை நீங்கள் தவற விடாமல் அன்னையை நினைத்து வாழ்க்கையில ஏற்றத்தை கொடுங்க அப்படின்னு சொல்லி வழிபாடு பண்ணுங்க. வராகி தேவிக்கு பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி நவதானியங்கள் ரொம்ப பிடிக்கும், தானியங்கள் ரொம்ப பிடிக்கும்னு சொல்லுவாங்க. தானியத்தில் கோலமிட்டு வழிபாடு செய்யறதும் சிறப்பு தான். வீட்டில் பஞ்சமி அன்னைக்கு பூஜை அறையில் விளக்கு ஏற்றி சிறு கோலம் மாதிரி போட்டு அதை தானியங்கள் கொண்டு அலங்காரம் பண்ணி வராகிய விரதமிருந்து வழிபாடு செஞ்சிட்டோம் அப்படின்னாலே நமக்கு தானியங்கள் நிறைந்திருக்கும் அப்படின்றதே மிகப்பெரிய ஒரு நம்பிக்கை தான். வராகியை வழிபாடு செய்யக்கூடியவங்க சகல வத்தைகளும் பார்த்தீங்கன்னா சிறந்து விளங்கக்கூடியவர்கள் அப்படின்னு ஒரு மிகப்பெரிய நம்பிக்கையும் இருக்கு. வராகிக்கு பார்த்தீங்கன்னா எவ்வளவோ பெயர் இருக்கு. அதாவது பிரம்மாண்ட நாயகின்னு சொல்லலாம் இந்த வராகியை. இந்த வாராகியை ஒன்பது நாட்களும் விரதம் இருந்து மறந்துடாம நவதானியங்கள் கொண்டு தீபம் ஏற்றி வைத்து அன்னையை வழிபாடு செய்ய தவறாதீங்க. வாழ்க்கையில இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அனைத்துமே சரியாகும். வராகியோட நாமங்கள்னு சொல்லுவாங்க. அதாவது பஞ்சமி, தண்டநாதா, சங்கேதா, சமயேஸ்வரி, சமய சங்கேதா, வராகி, போத்ரினி, சிவா, வார்த்தாளி, மகாசேனம், ஆக்ஞா சக்ரேஸ்வரி, அரிஞை அப்படின்றதெல்லாம் வராகியோட நாமங்கள். இந்த பன்னிரெண்டு நாமங்களையும் கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா அம்பாளை நினைத்து சொல்லி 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 வழிபாடு செய்யலாம். இந்த நாமங்கள் எல்லாம் வந்து நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். கண்டிப்பாக நாமங்களை பலமாக உச்சரித்து வராகிய இல்லத்தில் நோக்கி இருந்து அருள்பாலிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. நிச்சயமாக இந்த ஒன்பது நாட்களில் ஒரு நாளும் தவறு விடாதீர்கள். வாராகியை நினைத்து அசைவம் தவிர்த்து வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு ஏற்றத்தை பார்க்கணும்னு சொல்லி வேண்டிக்கோங்க. நன்றி. சந்திப்போம் மற்றும் ஒரு பதிவில் மிக விரைவில். நான் கார்த்திகா விடைபெறுகின்றேன்.